Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலாக நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான சில விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனிமேல் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள். இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் 5 குடையவன் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை 2ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 3ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், சூரியன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வீங்க. அந்த மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எல்லா விதமான ஒரு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலையும் உங்களுக்கு வியாபாரத்துல இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. வியாபாரத்தை அதிகப்படியான முன்னேற்றத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் வியாபார ரீதியாக நல்ல சந்தோஷமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு அமைதுங்க. பண வரவுகள் வந்து சேரும். இந்த தினம் பழைய பாக்கிகள் கூட வசூலாக நண்பர்களே. எனவே செல்வ செழிப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது உத்தியோகத்தர்களுடைய நண்பர்களுக்குமே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் கிடைக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால இன்னைக்கு சேவிங்ஸும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் தாராளமாக கிடைக்க பெறுவீங்க. சமுதாய பணிகளில் ஈடுபட்டு நீங்கள் சிறந்த ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஆரோக்கியமான ஒரு நல்ல மதிப்பான சூழ்நிலையும் நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். எதிர்பார்த்த வகையில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் உங்களது காது குளிரக்கூடிய வகையில வந்து சேருங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உங்களை யாரெல்லாம் உதவி கேட்டு வந்து தேடி வந்திருக்காங்களோ அவர்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப நாளா முடியாம இழுபறியா ஜவ்வா இழுத்துட்டு இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. திடீர்னு சில எதிர்பாராத பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
டிராவல் பண்ணக்கூடிய சூழல் உங்களுக்கு திடீர்னு ஏற்படலாம். அந்த மாதிரி சூழலும் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். எனவே அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பணிப்போர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இப்பொழுது நீங்கி விடுங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. எனவே உத்தியோகத்தில் இன்னைக்கு மேன்மையான ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. நீங்க வந்து வயசாகி போச்சு, உங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே புதுசாக கற்றுக்கக்கூடிய தெம்பு இருக்காது, அந்த சக்தி இருக்காதுன்னு சொல்லிட்டு யாராவது உங்களை கிண்டல் பண்றாங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் இல்லைங்கிறத நீங்க நிரூபிச்சு காட்டுவீங்க. புதிதாக நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியுங்க. அதை மற்றவங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. உங்களுடைய ஆக்டிவான கூர்மையான புத்தி மூலமாக புதிய ட்ரைனிங் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குது நண்பர்களே. வியாபார ரீதியாக உங்களுக்கு பழைய முதலீடுகளிலிருந்து வரக்கூடிய வருமானமும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே முந்தைய முதலீடுகளிலிருந்து வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை உங்க குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்க சின்ன சின்ன வேலைகளை சிறப்பாக செய்து முடித்து உங்க எதிர்காலத்திற்காக புதிய திட்டமிடலை மேற்கொள்வீங்க. அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல வளத்தை கொண்டு வந்து தருங்க. எனவே சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சில தவறான புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால நீங்கள் புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உட்கார்ந்து பேசுறது, மனம் விட்டு பேசுறது ரொம்ப அவசியங்க. தவறான புரிதல் இருந்தது அப்படின்னா அதனால கிடைக்கக்கூடிய விளைவுகள் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதனால இன்னைக்கு நீங்க கொஞ்சம் குறிப்பாக உங்க மனம் கவர்ந்த காதலருடன் உட்கார்ந்து பேசுவதற்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சிறப்பான வகையில் உங்க அலுவலக பணிகளில் நீங்க காந்த சக்தி போல மற்றவர்கள் எளிதாக கவரக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. எனவே நீங்க செய்யக்கூடிய வேலைகளை மற்றவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வகையில் உங்க ஸ்டைல் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க மூலமாக திருமண வாழ்க்கையில சில சண்டை சச்சரவுகளுக்கான சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் மேற்கொண்டு அதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணை கூட சண்டை போடக்கூடாதுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணைகிட்ட ஃபேஸ் டு ஃபேஸ் நேராக பேசுங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அது உண்மையா இருக்குங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணாம ஏதாவது தவறான புரிதல் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையுடன் அது தேவையில்லாத விபரீதமான சில முடிவுகளை ஏற்படுத்தி விடுங்கிறதுனால நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நடுவில் யாரையும் அனுமதிக்காதீங்க. உட்கார்ந்து பேசுங்க. அதன் மூலமாக திருமண வாழ்க்கையில எந்த சிக்கலும் இருக்காதுங்க. ஏன்னா மூன்றாம் நபர்கள் சில பேர் வந்து உங்க திருமண வாழ்க்கையில சிக்கல் ஏற்படுத்தக்கூட முயற்சி மேற்கொள்வாங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அப்படி நீங்க உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை மேற்கொண்டால் உங்கள் திருமண பந்தத்தை வந்து யாராலையுமே அசைக்க முடியாது. சிறந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு தாராளமா செலவிடுவீங்க. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல சிறப்பான ஒரு நாள். நண்பர்களோட உதவிக்கரம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஊர் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இருந்தாலும் முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை நல்ல புரிதலுடன் இருக்கும். உங்க குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. உங்க குழந்தைகளுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்க மூலமாக உங்க குழந்தைகள் அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க.
கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களுக்காக இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. கவர்மெண்ட் ஜாபுக்காக முயற்சி செய்கிறவங்க இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அரசு தொடர்பான வேலைகளுக்காக இன்னைக்கு நீங்க தயக்கம் இல்லாமல் நீங்க அப்ளை பண்றது ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க தாராளமாக கவர்மெண்ட் வேலைக்காக இப்போ அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது நீங்கள் வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் 5 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய சேமிப்பு பணம் உயரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம், சேமிப்பு பெருகும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து உங்கள் வியாபாரத்தை சிறப்பாக மாற்றிக்குவீங்க. உங்களை நாடி வந்தவர்களை நீங்கள் இன்றைய தினம் கைவிடாமல் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பெண்டிங்கான ஒர்க்லாம் உங்களால் இப்போ முடிக்க முடியும். வண்டி வாகன வசதிகள்லாம் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வரவுகளும் நல்ல அனுபவமும் கிடைக்குங்க. எனவே அதை சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய வருங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.